ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. ஒவ்வொரு முறையும் வெள்ளிக்கிழமை தோறும் நாம் இணைந்து வருகிற போது ஆண்டவருடைய இறை பிரசன்னத்தை உணருகின்றோம். நற்கருணை நாதரை ஆராதிக்கின்றோம். இயேசுவின் தூய இருதயத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவினுடைய பாடுகளையும் மரணத்தையும் தியானிக்கின்றோம். நமக்கு பெரும் உறுதுணையாக ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு வழிகாட்டுகிறது. ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு ஆறுதல் தருகிறது. அவரின் வார்த்தைகள் நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிறது, நம்மை திடப்படுத்துகின்றது. இந்நாளிலும் கூட ஆண்டவருக்கு எதிராக ஆண்டவரை புறக்கணிக்கின்ற இஸ்ராயேல் மக்களுடைய நிலைமை எப்பேற்பட்டதாக மாறிப்போகிறது. ஆண்டவர் அவர்களின் குரலுக்கு செவிசாய்க்காத ஒரு நிலையை இன்றைய முதல் வாசகம் நமக்கு தெளிவுபட எடுத்துரைக்கிறது. அன்பு உள்ளங்களே, இறைவனுக்கு செவிசாய்க்கின்ற இதயம், அவரின் குரலுக்கு செவி கொடுக்கின்ற ஒவ்வொரு மனிதரும் அவரால் ஆசீரை பெறுகிறார்கள், நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அருளும் ஆசீரும் அவர்களுக்கு கிடைக்கிறது. இறைவனின் சாட்சிகளாய் இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள். இறைவனுடைய குரலுக்கு செவி சாய்க்கின்ற உண்மை சாட்சிகளாய் வாழ வரம் வேண்டி செபிப்போம். ஆமீன்.